காட்டுவோம்மா யார் யார் என்ன தந்திருக்காங்கண்டு. அதுக்கு முதல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, யார் யார் என்ன தந்திருக்காங்கண்டு.
வடிவா.
உடைச்சி தரட்டா?
நான் உடைக்கிறேன்.
உடைங்க.
உடைப்பேன்.
வாங்க வச்சிருக்காங்களோ?
ஐயோ, குட்டி கிஃப்ட் தந்து
லோஜி மாமா ரெண்டு தான் கிஃப்ட்.
இங்க இருந்து அடி போட்டுருக்கு.
சத்தப்படாதீங்க.
ரெண்டு பேரும் சேர்த்துறாங்க.
Right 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 right.
Hi hi.
Hi hi hello வணக்கம், welcome to Ssavlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால்
நேற்று இந்த பர்த்டே, அதுக்கு அந்த கிஃப்ட் பிரிச்சு பார்க்க போறோம்.
பிரித்து பார்க்க போறீங்களா உங்களோட கிஃப்ட்டை? பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் என்னன்னு சொன்னால் அஸ்மியோட பர்த்டேக்கு வந்து நிறைய கிஃப்ட் வந்து அஸ்மிக்கு கிடைச்சிருந்தது. அஸ்மி நிறைய கிஃப்ட் வந்து கிடைச்சிருந்தது. அப்போ நாங்கள் வந்து அதை வேறையா வீடியோ போடுமோன்னு சொல்லலாம் சொல்லித்தான் வந்திருக்கிறோம். யார் யார் என்னென்ன தந்தது, அதே போல் வந்து நல்ல க்யூட்டாக நல்ல அழகழகான கிஃப்ட்டுகள், நல்ல பெருமதியான கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்திருக்கேன்.
அம்மா.
அஸ்மி யான கிஃப்ட்டுகள் எல்லாமே வந்திருக்குது. காட்டுவோமே அஸ்மி, நாங்கள் எல்லாத்தையும் பேருக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து இன்றைக்கு காட்ட போகிறோம். அஸ்மிக்கு யார் யார் என்னென்ன தந்திருக்கிறாங்க என்று சொல்ல போகிறோம். என்ன காட்டுவோம்மா யார் யார் என்ன தந்திருக்காங்கண்டு.
ம்.
அதுக்கு முதல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, யார் யார் என்ன தந்திருக்காங்கன்னு கடைசியாக நாங்கள் வந்து விளக்கமாக எல்லாத்தையும் எடுத்து வடிவாக காட்டுறோம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போய் அஸ்மியின் கிஃப்டை வந்து பார்ப்போம். சொல்லுங்க அஸ்மி.
பாப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் பாப்போம்.
ஓகே வாங்க சொல்லுங்க பார்ப்போம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி விளையாடி கொண்டிருக்கோம். அங்கால வந்து அஸ்மியோட பெரியம்மா பெரியப்பா மாறிடான். வாங்க.
ஹாய் அஸ்மி, பர்த்டே காலத்துல விளையாடி கொண்டிருக்கிறா. என்ன இந்த அஸ்மிக்கு என்ன பர்த்டேயோ? காலையில விஷ் பண்ணும்போது அப்படிதான் சொல்லியிருந்தீங்க என்ன? அப்ப அஸ்மிக்கு என்ன சொல்ற, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாத்தீங்க, கொஞ்சம் கூட காத்து
அவட்ட ஆட்டத்தை தான்
பெரியப்பா மிஸ் பண்ணுங்க.
ரைட்டா?
அங்கால ஒரு ஆடிக்கொண்டே நிக்கிறார். பாத்தி பெரியப்பா தூக்கி விஷ் பண்ற.
ஒவ்வொரு ஆட்டம். ரைட்டா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அப்போ ஃபோனில் சொன்னானே, ஃபோனில் சொன்னானே என்ன?
Thanks.
அதே காசி கோயில்ல நின்றாதானே?
அப்போ எத்தனை மணிக்கு கேக் கட் பண்ண போறீங்க? கேக் எத்தனை மணிக்கு கட் பண்ண போறீங்க?
நாலரைக்கு.
நாங்க கேக் கட் பண்ண நிக்க மாட்டோம் அஸ்மி.
ஆ,
ஏன் சொல்லுங்க, கதைக்க மாட்டோமாண்டு
அதான் நாங்க கிஃப்ட் எல்லாம் பண்ணி கொண்டு வந்துட்டு போவோம் நிக்கிறோம். என்ன செய்யறோம்?
நிக்கணும்.
இல்லைங்க.
இல்லைங்க, நிக்க வேண்டாம், கவலைப்படுகிறேன்.
ஓ
ஆமா, சாப்பிட்டாச்சு. வடிவா
அப்பா
கலர் தானே இப்போ லேட்டஸ்டாக வந்தேன்னு சொன்னேன். நான் வேறு வேறு கலர் இருக்கோண்டாக்கா நிறைய சட்டை காட்டினவன் இந்த கலரில் தான். இப்போ எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. என்ன அச்சாவா?
நல்லா இருக்கு.
சரி ஏன்னா சரி அஸ்மி பிடிச்சேன்னா சந்தோஷம் தான். ரொம்ப பிடிச்சிருக்கா?
போட்டு ஒரு காட்டுவோம், போட்டு பார்ப்போம்.
ஓகே அஸ்மி, யார் வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது? யார் வந்திருக்கிறது?
இங்கயா?
எங்கேயா யார் வந்திருக்கிறது?
ஏய், யார் வந்துருக்கிறது?
பிள்ளைட்ட கோகோ பெரியப்பா பெரியம்மா பாத்தீங்களா?
என்ன அந்த கதையே விளங்குது இல்ல.
5 வயசு பிறந்த நாளுக்கு வந்து சொன்னோன்னே, ஆனா வந்து அவன் வந்து காய்ச்சல்லையும் வந்திருக்கா. அஸ்மின் பிறந்த நாளுக்கு வரணும்னு சொல்லி கட்டாயத்துல
வரணும்னு சொல்லி அவாக்கு இப்ப இதுல மட்டும் நாங்க வர்ற இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம். ஆனா இப்பயும் வந்து பின்னேரம் நீங்க கட்டாயம் வரணும். நாங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கோம், அஸ்மியும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். பின்னேரம் கேக் கட் பண்றதுக்கு வரணும்.
ஓ
என்ன அஸ்மி வராட்டி நாங்க கதைக்க மாட்டோம் சொல்லுங்க. ஏன்னா கோபம் கோபம் நாங்க.
கதைக்க மாட்டீங்க, நான் பார்க்க வரும் என்ன?
ஏன்னா பின்னேரம் அதோட வந்த டைம் வந்து சாப்பாடு டைம்.
ம்
இப்ப போய் நாங்க முதல்ல சாப்பாடு எடுத்துட்டு வரோம். என்ன அஸ்மி பாத்தீங்கன்னு சொன்னா பெரியம்மா பெரியப்பா அவங்க நல்ல அழகான ஒரு பார்ட்டி ஃப்ராக் சட்டை ஒன்று எடுத்து கொண்டு வந்து
சாப்பிட்டு
நீங்க நீங்க உன்னை தான் கதைக்கணும்.
வச்சுக்கணும். அதையும் போட்டு தான் இருக்கிறாள்.
ஓ அவாக்கு அப்படி பிடிச்சிருக்குது. என்ன
என்ன அஸ்மி நல்லா
பிடிச்சிருக்கா?
ஆனா 12 மணி கேக் வெட்டணும் நித்ரா கலர் தெரியுதா இல்ல?
பிடிச்சிருக்கா? நீ இருக்கிறதும் ஒரே அளவு தான், நிற்கிறதும் ஒரே அளவு தான் நிற்கிற.
என்ன
கொஞ்சம் உயரமா வளர நீ.
ஆள் வளரவே இல்லை. வயசுதான் 5 ஆயிருக்கு, ஆனா ஆள்
5.
ஓகே வடிவா.
அதே அளவுல தான் இருக்கு.
ஆ ஆ
ஓகே, நான் சாப்பாடு போட்டுக்கொண்டு
ஓ
கை நோதில்ல.
கிரிக்கெட்
கிஃப்ட்
உங்களோட கிஃப்டை முதலே கொடுத்துட்டீங்க நீங்க.
அதை உடாச்சி வச்சு விடடா.
இல்ல பிடிக்க பிடிக்க கொஞ்ச நேரம். ஆ பிள்ளை ஓப்பன் தான் பண்றேன். ஓப்பன்.
என்ன புதுவும் இருக்கு.
சரியான அவசரம் அஸ்மிக்கு.
அது வீடியோ போடக்கல திரும்பி உடைக்கட்டும் விடுங்க.
இவ்வளவு அவசரமா கிடக்குன்னு அப்பா பட கிஃப்ட் பாக்குறது.
அப்ப
அப்ப
அப்பம்மாடையும் அப்பப்பாடையும்
எல்லா டைமும் அஸ்மி பாத்தீங்க. இப்ப நாங்க வந்தா உடைக்கிறோம் அஸ்மி அப்ப பட கிஃப்ட்
ம்
சத்தப்படாதீங்க.
கிஃப்டே பார்க்காம கிஃப்ட் இருக்குன்னு சொல்றதா?
வெளிநாட்டுல இருந்து வந்தா வீடியோ
வாவ், நஸ்மியில சட்டை கலர்ல நல்ல பெரிய இருக்கு. என்ன சூப்பர். பாத்தீங்களா?
நான் கொடுத்தேன்.
நல்லா இருக்கு.
ஆ
ஓகேயா?
அதான் மாதிரிதான் இருக்கு. இதுக்கு வந்தது. அப்ப அதுவும் ப்ளூ கலர்ல எடுத்துருக்கலாமே, நல்லா இருக்கு.
திரும்பி போயிட்டு வருவோம்.
இது நான் கொடுத்தேன்.
அத கலட்டுங்க.
சரி வாங்க.
அப்ப லவணியக்கா என்ன தாண்டு கேட்கல? ஆ லவணிய, ஏய் லவணியக்கா ஏதோ செஞ்சு விடுத்துருக்காடா. நகை ஏதோ சரி இந்த போட்டோ எடுங்க. லவணிய ஏதோ போட போறோம்.
சும்மா
ஏண்டி அஸ்மி, ஏண்டி அஸ்மி.
ஏய் போட்டு விடாடி. பாப்போம் லவனிடா கிஃப்ட். லவனிடா thank you சொல்லல.
இவட பாரு.
Thank you.
Azmi அப்படி கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணணும் நீங்க இப்ப.
இப்ப நீங்க கட்டி பிடிச்சி அதான் அதை எதிர்பார்ப்ப கட்டி பிடிச்சி கொஞ்சம். ஓகே
தூக்குறமா தூக்குவோம்.
வா போட்டோ எடுத்துருங்க. என்ன அஸ்மி இதா தந்தது?
வைக்கிறார்.
என்ன தந்தவா பாருங்க.
உடுப்பு உடுப்பு.
உடுப்பா பாப்போம். ஓ பவி கொடுத்துட்டா, நீங்க ஏன் கொடுக்கணும்?
இது பவித்ராக்கா கொடுத்தது.
வா
பொறு பொறு, நீ என்று இருக்குங்களே.
வா சூப்பரா இருக்குண்ணே.
இந்த பாரு
ஓகே படியா இருக்கு.
பவி எங்க போயிட்டுதா? பவிந்த அம்மா என்ன வாங்கிட்டு வந்தவா?
சரி இது பவித்ராக்கா தந்ததா? ஓகே கீதாண்டி நீங்க உங்களுக்கு கொடுங்க. அடுத்தது கீதாண்டி கொடுக்குறா அஸ்மி. என்னது?
பார்க்கிறேன் பார்க்கிறேன் என்ன ஓப்பன்.
நல்ல கடையில தான் வாங்கி.
ஆ
இல்ல இல்ல சரி, நீங்க கொடுத்தது இது என்ன இருக்கு?
அம்மா பிள்ளை
இது அம்மா. ஆ சரி விடுங்க.
சரியா சரி அம்மா பிள்ளையும் தானே. பாப்போம் என்னண்டு பாப்போம். இது சூ வடிவான உடுப்பு வாங்கிறாள். இங்கே இருக்க ஓடி இப்படி உடுப்பு.
ஓ அந்த இருக்கு.
வா வடிவா இருக்கு.
சரி thanks சொல்லுங்க.
Thanks.
Thanks. நல்லா இருக்கா?
வடிவா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அவங்க
அடுத்ததான் இல்ல அடுத்ததா? சரி அஸ்வினி இல்லைங்க. சரி போருங்க. இதாரு கொடுத்தான்னு சொல்லாம நீங்க எதுன்றீங்க?
மாமா
சந்து சொல்ல உடைச்சி தரட்டா?
மாமா நானே நான் உடைக்கிறேன்.
உடைங்க.
என்ன உடைப்பேன்.
சரி பாப்பா.
உடைங்க.
சண்டைக்கு எல்லாம் நாளைக்கு வந்து கட் பண்ணி
போருங்க போருங்க.
சரி சரி சரி, மெல்ல மெல்ல. ஆ
மெதுவா மெதுவா.
ஆ என்ன என்னன்னு சொல்லுங்க பாப்போம். இது பொம்மை என்ன உள்ளக்கு என்ன இருக்கு காட்டுங்க.
பொம்மை.
என்ன இருக்குது
இப்ப உடைக்கல.
சொல்லுங்க. இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
சட்டை.
இது பொம்மை, இவ்வளவு சட்டை எல்லாம் சரியா?
மாத்தி மாத்தி போடுறது.
பொம்மைக்கு சட்டை எல்லாம் மாத்தி மாத்தி போடுறது. அது சும்மா வச்சு விளையாடுற பூ.
சரி, இப்ப நான் விளையாட
சரியா? ஆ அங்கே ஒரு கிஃப்ட் இருக்கு. ஆ ஆ இது எப்படி?
நீங்க குடிங்க. குட்டி கிஃப்ட் தந்து
லோஜி மாமா ரெண்டு தான்.
இங்க இருந்து அடி போட்டுருக்கு. அதெல்லாம் போட்டுக்கிட்டு
வடிவா வடிவா அப்படிங்க.
வடிவா அப்படிங்க.
அவசரமா நம்ம ஆறுதலா
ம்.
அவசரமா நான் அஸ்மி.
எல்லாம் பீங்க பிள்ளைக்கு தான். இதுதான் உடைஞ்சுதார்.
நான் உடைக்கிறேன்.
அது பாக்ஸையும் உடைக்கணும் தாங்க மேல உடைஞ்சுதார்.
கொஞ்சம்
அம்மே.
அது அவசரம் மடியப்பா.
ஐயா, என்னதான் இருக்குது?
ம்.
என்னதான் இருக்குது அதுக்குள்ள அப்படி?
அதுக்குள்ள என்னதான் அப்படி இருக்குது சொல்லுங்க பாப்போம்.
பாருங்க பாப்பா, என்ன இருக்குன்னு திறந்து பாருங்க.
பொம்மை.
ம்.
இல்ல இல்ல.
செலோட்டு
சலோ டேப்
உடுப்பு இல்ல. ஓபின் பண்ணா தான்
இப்படி இப்படி வாங்க சார், வீடியோ எடுக்கிறேன்.
இப்படி பாருங்க பாருங்க, எல்லாம் பிள்ளைக்கு
எல்லாம் பிள்ளைக்கு தான்.
ரைட் துருவாங்க பாப்போம்.
திறங்க பாப்பா.
கீழே பிடிச்சிக்க, நீங்க மேலே துருவாங்க. இங்கே பாருங்க, இதுலயே முடியுது.
இதாட்ட
மாமா லோஜி மாமா தான்.
பொறுங்க பொறுங்க, இங்கே இருக்கு.
லோஜி மாமா தந்திருக்கிறேன். மாமாக்கு என்ன சொல்ல போறீங்க? வரையறாதாம், வராட்டி இதை கொடுக்க சொல்லி சொன்னவ.
எங்களுக்கு கிஃப்ட் தராட்டியும் பரவாயில்ல வந்து
அஞ்சு மாமா வரையறாதான் பிள்ளைக்கு. நாளைக்கு நானே பிள்ளைக்கு வருவேரா மாமா?
ஓ
சரியா மாமா? நாளைக்கு நாளே வாரேரா பிள்ளைக்கு இந்த கிஃப்டே கொடுக்க சொன்னவர்.
ரைட்.
சரியா? என்னம்மா என்ன? ஆ
என்ன பாருங்க பாப்போம். இது என்னது?
பொம்மையும் விதம் விதம் அரிசன் காட்டுக்கு ஒன்று ஒன்று அடுத்து.
இது ஒரு அலஸ்மேன்,
வா வா, உன்னட ஜாதுவ மாதிரி ஒரு அலசுவான் இருக்கு.
இது ஒரு அலஸ்மேன்.
வா,
அத்தை வந்த மாதிரி.
இது ஒரு அலசுவான். Wow super.
Loji மாமா தந்தவர். யார் தந்தது?
வா, பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கா? கொண்டு போங்க.
கொண்டே உள்ளுக்கு வாங்க, நாளைக்கு எடுத்து விடப்போம்.
அம்மா, நான் இது விளையாட போறேன்.
இதார் தந்தா இது? இதார் தந்தது? இது இவ தானியன். இது என்ன பாப்பா? ஆ சரி, நீங்க பாருங்க பாருங்க. வா, வடிவான சட்டை அப்பா. வா, இதார் தந்தது? ரஞ்சி. ஓகே, எங்களை போட்டோ எடுத்துருங்க.
கொஞ்சம் நீ வந்தேன்னா போட்டோ எடுத்துடலாம்.
ரெண்டு பேரும் தூக்கி வச்சிருக்க. பேக்க கீழே வச்சுட்டு கீழே வச்சுட்டு பேக்க.
சரி.
பெருசா இருக்கு.
ஏய் அஸ்மி திறந்தா வெடிக்கும். பாம்பு வச்சிருக்காங்களோ?
ஐயோ,
அவ பிடிக்கல. நீங்க பாருங்க சொல்லணும். இவன் நேரம் எல்லாரும் கேட்டதுதானே.
வெடி வெடி.
இதுக்குள்ள என்ன இருக்கு, என்ன இருக்கு, இதுக்குள்ள என்ன இருக்கு?
பாக்குறேன், ஓபன் பண்ணி.
இல்ல நீங்க சொல்லுங்களா இருக்கா?
கார் இருக்கு, கார் இருக்கு.
காரா? மொட்டை கார் இல்லையோ? நான் கெஸ் பண்ணல. என்னன்னு சொல்லுங்க. பெரிய பொம்மை.
அது இல்ல, பொம்மை.
தாயா ஆச்சு. இல்ல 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 காரும் இல்ல பொம்மையும் சொல்லணும்.
இல்ல இல்ல இல்ல.
கண்டுபிடிச்சிட்டான்.
வெற்றிகரமா எல்லாம் பிரிச்சாச்சு. இந்த புனிதமான காரியத்துல எந்த பங்கும் இருக்கணும்னு சொல்லி அந்த அடிமனசு
புறாண்டும் புறாண்டும் மனுஷன் மாதிரி ஃபீலிங் இருக்கு.
உங்களுக்கு தான் பிராண்ட் தானே இந்த.
வெள்ளைக்காரர்.
ஏன் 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 ஏன்
நீ இதால வாடா. அம்மா அடிபடாதீங்க.
கையெடுக்க சொல்லுங்க. நீங்களும் இல்ல விடுங்க. அவர்தான். ஓய் பொம்மை.
அவன் விட மாட்டான், அவன் விட மாட்டான்.
ரெண்டு பேரும் சேர்த்துறாங்க. Right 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 right. பொம்மை.
ஏய்
அவளோட ரியாக்ஷன் எடுக்கணும் சியானா. எப்படி இருக்கு?
வாங்கிட்டவா?
வாவ், இது என்ன இதுல?
போ போ.
இத எடுங்க, இத எடுங்க, அத எடுங்க. அவ புடிச்ச கலர் தான் அவ எடுக்கலாம். அவ சிவப்பு தான் கட்டுவா. இந்தாங்க அஸ்மி, தூக்குங்க பாப்போம்.
ஐயோ,
அஸ்மி தூக்கி காட்டுங்க. ஓகே ரைட்.
வாவ்.
என்ன பிடிச்சிருக்கா? ஹலோ, உண்மையா?
அவத்தாவம் அவர்.
உண்மையா பிடிச்சிருக்கா? மிக்கி அஞ்சு பேர் மிக்கியா? மிக்கி மிக்கி அந்த மிக்கியா? மிக்கி
ஏண்டா அவர்கிட்ட இல்ல பாவம்.
தூக்கலாம் பாருங்க இருக்கு.
அவர்கிட்ட இல்ல, அவர் இந்த தான் பண்ற.
இந்தாங்க அப்படிங்க.
ஓ, அதான் அவர்.
சரி ஓகே அபி, நான் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல விரும்புறேன் இந்த கட்டத்துல. என்ன சொல்லாம வார வருஷம் சுரேஷ் பிறந்த நாளைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ, என்னது?
இருக்குல்ல
அவர் அதுக்கு சின்ன வழிய போட்டுட்டு மூடி விடுவார். அதுக்கு சுயசன்னா பட வழிய போட்டுட்டு மூடி விட்டுருவார்.
அப்படி இல்ல, இப்படி திறக்க பாத்துட்டு அட இவன் திரும்பி
உள்ள வச்சு மூடி போட்டு அனுப்பி விடுவார்.
ஐயா எனக்கு இந்த கிஃப்டே வேணாம். போட்டுங்க போட்டுங்க
ரித்திக் போட்டுங்க, ரித்திக்.
போட்டுங்க போட்டுங்க.
இப்படி இப்படி இப்படி. ஓகே, பார்த்துருப்பீங்க கிஃப்ட் எல்லாம் யார் யார் என்னென்ன தந்தான்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. அதற்கான நாங்கள் விளக்கமா நல்ல வடிவா உடைச்சு நீட்டா பார்ப்போம். என்ன அஸ்மி இப்ப என்ன போங்க போறதுக்கு அப்ப அஸ்மிய எல்லாத்தையும் பார்த்துட்டு கேட்போம்.
முதல் இதோட
என்ன ஆட்டா பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்போம்.
ஆட்டை பிடிச்சதுண்டு அது கடைசியா நாங்க எப்படி நீங்க சொல்லணும்.
சரியா? இப்ப வந்து நீங்க ஆட்டை கிஃப்டை நீங்க ஒண்ணுண்டா காட்டுங்க. எது காட்ட போறீங்க முதல்ல? இதைத்தான் காட்ட போறான். சரி, இதை யார் வாங்கி தந்தது?
அவங்க அதுலதான் ஒரு கண்.
இதுல மாமா.
என்னது இது?
இதுல பொம்மைக்கு உடுப்ப மாட்டேன்.
பொம்மை இருக்கு. அதாவது வந்து இதுல ஒரு பெரிய ஒரு பொம்மை இருக்கு. விடுங்க காட்டுவோம். இதுல ஒரு பொம்மை பொம்மை
பொம்மை
இங்க சண்டை பிடிக்க கூடாது.
எங்கட ரித்திக்குமே வந்து எங்களோட வந்து கலந்து கொள்ளவரே பாருங்கள்.
பொம்மை.
பொம்மை. சரியா? இதுல வந்து ஒரு பொம்மை இருக்குது. இந்த பொம்மைக்கு வந்து அஸ்மி வந்து உடுப்பு மாத்தி மாத்தி விளையாடுற மாதிரி தான் இங்க இதெல்லாமே வச்சிருக்கு. உண்மையா வந்து
இது நாங்க இது வரைக்கும் இப்படி பார்த்தது இல்லைண்ணே.
இல்ல இல்ல நாங்க பார்த்ததில்லை இது வரைக்கும். நானும் வந்து இப்படி பார்த்ததில்லை தான். என்னன்னு சொன்னா எங்கட காலங்கள் எல்லாம் ஒரு பொம்மை கேட்டு அலோனும். இப்ப பிள்ளைகளுக்கு வந்து ஏன் அஸ்மி பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி எல்லாம் நாங்க முதல் பார்க்க வச்சியா எங்களுக்கு ஒரு பொம்மை வாங்கி தரேன்னு சொன்னாலே அலோனும் 2 நாள் அலோனும்.
அது அழுதா நுள்ளு நம்பர். 2 நாள் அழணும்.
இப்ப பாருங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் இப்படி எப்படி எல்லாம் வந்திருக்கு. இந்த பொம்மைக்கு உடுப்பு மாத்தி போறதெல்லாம் வந்திருக்கு. முந்தி என்ன சரி ஒரு தடி குச்சப்பு பொம்மையா இருக்கு போட்டா அதுக்கு பேப்பர்ல எல்லாம் சட்டை தச்சு போடுறாங்க. ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
இப்ப அதுக்கு உடுப்பு உண்மையான உடுப்பு வந்து அதுக்கு மாத்துறது தர இருக்கிற சீப்பு எல்லாமே இருக்கு. என்ன இது வந்து லோஜி மாமா வாங்கி தந்த கிஃப்ட். ஓகே, அப்புறம் விளையாடுவோமே அஸ்மிதா பார்த்து
அம்மா இப்ப பார்க்க போக முடியாத போல.
இப்ப விளையாட போறீங்களா? பார்த்துட்டு விளையாடுவோம் நாங்க. சரியா? ஓகே, அடுத்தது என்ன கிஃப்ட் உடைக்க போறீங்க?
இந்த கிஃப்ட்
இந்த கிஃப்ட் பாப்பமா. இது வந்து இங்க பார்த்தாதான் ஏற்கனவே ஒரு நாய்க்குட்டி நாய்க்குட்டி டோ நாய்க்குட்டி தில்திவா ரித்திக் நாய்க்குட்டி.
அம்மா எனக்கு இதில் 2 3 டசன் வாங்கி தந்தேன்.
இப்படி. ஓகே, இது ஒரு நாய்க்குட்டி ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன். மற்ற வந்து 3 அலஸ் பேண்ட் வந்து வாங்கி கொடுத்துருக்கு. 3 இல்ல, இது வந்து சியானா வாங்கி கொடுத்தது அத்தை.
வேறு
மிச்சம் 4 வந்து அவங்களோட மாமா வாங்கி கொடுத்தது. சரியா?
சி, நான் இப்படி செய்திருக்கலாம் போல.
லோஜி மாமாவா?
பொறுங்க வாரம் கதையை பார்த்தீங்களா?
என்ன விச்சி, என்ன சொல்றீங்க?
அத ஒரு மூளை இருக்கணும்.
சரி, அஸ்மியும் அம்மாவும் ஒரே மாதிரி போடுவாங்க.
எனக்கு மூணு.
போட்டு காட்டுங்க. ரித்தி இதாங்க, ரித்தி இந்தாங்க. அலஸ் பேண்ட் ஓடியாங்க ஓடியாங்க,
அவர் எப்படி யோசிச்சிருக்காரு பாத்தீங்க லோஜி அண்ணா.
இதுல 3 டசன் வாங்கி.
காட்டுங்க. அங்க அங்க காட்டுங்க. ரித்தி காட்டு,
பாப்பா.
பாப்பம் ரித்தி திரும்புங்க.
ரித்தி காட்டுங்க.
Wow, what a nice.
ஆறா இது
வா, ஓகே, ரித்தி காட்டுங்க. வா, அங்க விச்சியா காட்டுங்க, விச்சியாக்கு.
இங்க திரும்புங்களேன்.
வா வா. ஓகே, இது வந்து லோஜி மாமா மற்ற வந்து ஒன்று வந்து அத்தா கொடுத்தது. உண்மையா வந்து அது நல்லா அழகா இருக்கு. மற்றது மாறிடும். ஓகே அஸ்மி, அடுத்தது என்ன பாப்போம்?
அடுத்தது இந்த கிஃப்ட்.
இந்த கிஃப்ட் யார் தந்தது?
இந்த கிஃப்ட் அப்பா தந்தது.
அப்பா தந்ததா?
இது நான்
இவர் ஒரு ஆளுக்கு கை சும்மா இருக்குது இல்ல.
ஒரு ஆளு கொண்டு போற மாதிரி
வேறேன் அம்மா.
வச்சு வச்சு சரி கொண்டு போட்டு சரியா? ஓகே, இது வந்து அவங்களோட அப்பா வாங்கி கொடுத்த அஸ்மிக்கு ஒரு அழகான ஒரு கொம்பாஸ். என்ன அஸ்மி? சூப்பர் வடிவு.
அதுக்குள்ள இருக்கிறத எடுத்துட்டு பெட்டியை மட்டும் கொடுத்தீங்கன்னா அவனை ஓடிக்கொண்டு திரிவான்.
ஓகே சரி வைங்க. இது வந்து சுபேஷன் வாங்கி கொடுத்தது. ஓகே, அடுத்தது இது வந்து யார் வாங்கி தந்தது?
இது வந்து அப்பா.
சரி வைங்க, சரி வைங்க, சரி வைங்க, தள்ளுங்க தள்ளுங்க. சரி வச்சாச்சு. மற்ற வேற
அங்க பாருங்க.
இவனோட வர்ற வாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. ஓகே, அடுத்தது. ஓகே, அடுத்தது இதா யார் வாங்கி தந்தது? ஆத்தா ஆத்தா. யார் வாங்கி தந்தது இது?
இது வந்து அப்பா. அப்பா அப்பா.
அப்பா. இதுவும் அப்பா. சரி சொல்லியாச்சு. அடுத்தது வேற நாங்க ரித்து விளையாடுங்க, நாங்க விளையாடுங்க.
அப்பா.
ஓகே, அடுத்தது இதை பாப்பமா.
இது
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யார் வாங்கி தந்தா? அஸ்மி அக்கா. யார் வாங்கி தந்த இது?
இது லட்சா கண்ணு.
அஸ்மி வந்து கண்டுபிடிச்சிட்டா.
ரித்திக் மறைக்கிறார்.
இது வந்து எங்கட லக்ஸா வந்து வாங்கி தந்த. லக்ஸா வந்து பர்த்டேக்கு வரையில லக்ஸாவோட ஹஸ்பண்ட் வந்து வந்திருந்தவர். அவர் வந்து வாங்கி கொடுத்த ட்ரெஸ். என்ன அஸ்மி வழியா இருக்கா? ஓகே, மற்ற அடுத்தது என்ன பார்க்க போறீங்க?
அடுத்தது வந்து What's name?
இதா? ஓகே எடுங்க. இதை என்னன்னு பாப்போம், எடுத்து காட்டுங்க. இதா வாங்கி தந்தது?
இதுக்கு டீச்சரும் தனுஷாக்கா.
இல்ல, டீச்சர் உங்களுக்கு வந்து காசு தந்தவா. இது வந்து வாங்கி தந்தது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா my friend Dhanusha. நல்ல யோசிச்சு பாருங்க, இது பொம்மை குட்டி மாதிரி ஒரு ட்ரிம் போத்தல் வாங்கி தந்திருக்கேன்.
வடிவா இருக்கு.
வழியா இருக்குண்ணே.
இதுதான் கொண்டு போய்
இதுதான் அஸ்மி கொண்டு போவா வாமி ஸ்கூலுக்கு. பாத்தீங்களா, கையை பிடிச்சி கொண்டு போகலாம். என்ன அஸ்மி?
கையும் பிடிச்சு கொண்டு போகலாம்.
இதுக்குள்ள நூலும் இருக்கு, கட்டி தூக்கி கொண்டு போகலாம்,
இப்படியும் கூட கொண்டு போகலாம்.
போகலாம். ஓகே, அடுத்த எந்த கிஃப்ட் பார்க்க போறீங்க?
அம்மாச்சி இதுக்குள்ள ஒன்று இருக்குது தெரியாதா? மறந்துட்டீங்கண்ணே.
ஓ, அதுக்குள்ள அந்த கொழுவுற எல்லாம்.
அம்மாச்சி நாங்க பாப்போம் எவ்வளோ கிஃப்ட் அதுக்குள்ள இருக்குது. இங்க ஸ்டிக்கர் உண்டு.
இது என்னது?
ஏதோ இருக்குது இதுக்குள்ள.
ஏதோ இருக்கு. சரி இருக்கு.
ஃபைண்ட் ஃபைண்ட் ஃபைண்ட்.
அடுத்த என்ன பார்க்க போறீங்க? இது இதை எடுங்க. அப்ப இதை யார் வாங்கி தந்தது?
எனக்கே தெரியுமா?
இது வந்து பவித்ராட அம்மா வாங்கி தந்தது. அவ கொடுக்கவே பார்த்துருப்பீங்க நாஸ்மி. ஓகே, அடுத்தது வந்து இதை எடுங்க. அடுத்தது இதார் வாங்கி தந்தது?
இது பைத்திரா.
பவித்ரா அக்கா.
அக்கா.
இது வந்து பவித்ரா அக்கா.
பாவாடையா?
இங்க தாங்கம்மா.
இது அழகான ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஜம்பரும். அடுத்தது
அடுத்தது இது பாக்ஸிங்.
எல்லாம் நாங்க முதலே காட்டிட்டோம். ஆனா உங்களுக்கு வந்து இப்ப கொஞ்சம் இதா காட்டும். ஓகே, இதை பாத்தீங்கன்னு சொன்னா இதா இருந்தது அஸ்மி?
எனக்கே தெரியும்.
சாந்தி அக்கா.
சாந்தி அக்காவா உங்களுக்கு?
வேற சாந்தி அம்மம்மா.
அஸ்மி.
மற்ற வேற வேற என்ன ஒன்று இருக்கு?
வேற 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 இது தான்ப்பா.
இது என்னது? இதா இருந்தது?
இது வந்து இவ வந்து தெரியும்.
இது வந்து ரஞ்சி ஆண்டி தந்தது. மற்றது இதா தந்தது?
இதே உருப்பத்தி
இது வந்து உங்களோட
கோகோ பயப்பா.
கோகோ பெரியப்பா பெரியம்மா தந்தது. ஆனா வந்து அவ்வளோ ஒரு அழகான ஒரு பார்ட்டி ஃப்ராக் கவுன். என்ன அஸ்மி, வேற என்ன நாங்க சொல்லல என்ன மாதிரி தந்தேன்?
ஓ,
அந்த டெடி.
ஓகே, இது அஸ்மின்ற சட்டை கலர்ல இருக்கு. இதான் அஸ்மி தந்தது?
இது எங்களோட அத்தை
அத்தை தந்தது. பாத்தீங்களா, ஒரு அழகான ஒரு டெடி பியர். ஓகே, இப்ப வந்து இதுக்குள்ளேயே கொஞ்சம் பெரிய கிஃப்டா இருக்கு. இது என்னது?
பாம்பே.
அதாவது வந்து அஸ்மியோட இன்னொரு அம்மா. சரியா அஸ்மி?
அப்படியா அஸ்மி?
அது பெரியம்மா வாங்கிட்டோம்.
இது வந்து அக்கா வாங்கி கொடுத்த வீடியோல முதலே பார்த்திருப்பீங்க. நாங்க எல்லாத்தையும் வடிவா காட்டுறோம். இப்ப பாத்தீங்களா, இது வந்து அக்கா வாங்கி தந்தது. மற்றது என்ன ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று இருக்கு. அஸ்மி இப்ப சொல்லுவா யார் தந்தண்டு. ஓகே ஓகே, இதெல்லாமே பார்த்துட்டு அடுத்த கிஃப்ட் ஒன்று பார்க்க போறோம்.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு நாங்க ஏற்கனவே காட்டிட்டோம். அந்த வடிவா உங்களுக்கு காட்டுறோம் பாங்கோ. இது யார் தந்தது அஸ்மி? அதாவது இது வந்து ஒரு தங்க நகை. யார் தந்தது அஸ்மி? இது லவணி அக்கா போட்ட தங்க நகை.
லவணி அக்கா.
பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு அழகாவும் இருக்கு.
என்ன
என்ன அஸ்மி, சூப்பரா இருக்கா? வாவ், சூப்பரா இருக்கு.
என்ன
என்ன அஸ்மி? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து லவணி அக்கா செஞ்சு கொடுத்தது.
லவணி
இப்ப நீங்க வந்து எல்லா கிஃப்டையும் முதலே பார்த்துருப்பீங்க. இப்ப வடிவா வந்து நாங்க விளக்கமா காட்டி இருக்கிறோம்.
அம்மா அத்தை தான் அந்த ஹஸ்பண்ட் இதே மாதிரி அங்க எங்க அத்தை?
அதான் இது மாமா ஒன்று தந்தார் இந்த கலர்ல, ஒன்று இந்த அத்தை தந்தார்.
எனக்கு அத்தை அந்த ரோஸ் கலர் தான் பிடிச்சிருக்கு.
ஓகே, ரோஸ் கலர் தான் பிடிச்சிருக்கா.
Excuse me.
Okay சொன்னா இதுதான் கிஃப்ட் ஒர்க்கா. நாங்க எல்லாத்தையுமே வடிவா பார்த்துட்டோம். அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா இந்த முறை அஸ்மிக்கு வந்து கிஃப்ட்டுகள் வந்து நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. அதே போல வந்து நல்ல பெருமதியான கிஃப்ட்டுகளுமே வந்திருக்குது. எல்லாருக்குமே thank you Asmi, thank you so much. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னுமே உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்து நிறைய காத்து கொண்டிருக்கு. இனி இனி வீடியோக்குள்ள வந்து ஆவலா நீங்க பார்த்து கொண்டிருங்க. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பாப்பீங்களான்னு சொன்னா இனி இனி வேற போற வீடியோக்கள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதுவுமே அஸ்மியோட பிறந்தநாள் சம்பந்தப்பட்டதுதான் வந்து நாளைக்கு நாளை போடுற வீடியோலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மறக்காம வந்து பாருங்க. ஓகே, அதே போல வீடியோ முடிச்சுக்கொள்ளாம அஸ்மி? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
பாய். பார்த்தீங்களா அஸ்மிக்கு கிடைச்ச கிஃப்ட்டு? இவ்வளோ வந்து அஸ்மிக்கு கிடைச்ச கிஃப்ட்டுகள் பார்ப்போம்.